கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். தன் மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை கர்த்தர் சொல்லும்போது, ஒரு நம்ம பூமியில பூமியின் காரியத்துக்காக நம்ம ஏதாவது இப்போ வயல்ல இருக்குது, வயல்ல ஒரு விவசாயம் பண்றோம்னா விதைக்கு நெல்லை விதைச்சா நெல் ஒரு மூணு மாசம் கழிச்சு தான் நமக்கு அறுவடை பண்றாங்க, பல மடங்கு அறுவடை பண்றாங்க. அதே மாதிரி வேதம் சொல்லுதுன்னா, நம்ம பூமியின் காரியத்துக்காக இப்போ எனக்கு வந்து உலகத்துல உள்ள பெருமை, உலகத்தின் பொருளாதார ஐஸ்வர்யம், உலகத்தின் ஆசீர்வாதம், உலகத்தின் காரியங்களுக்காகவே நம்ம அதிக நேரம் ஒதுக்கி அதுக்காகவே பிரயாசப்பட்டே வாழ்ந்துட்டு விதைச்சிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக அது நமக்கு அது கிடைக்கும். இந்த உலக ரீதியாக கண்டிப்பா எல்லாமே திரும்ப அறுவடை கிடைக்கும். ஆனா அது எல்லாமே ஒரு நாள் அழிஞ்சு போயிடும். பலத்தின் மிகுதியான எண்பது வருஷம் வாழ்வோம், அதோட முடிஞ்சு போயிடும். அதனால நம்ம எதை அழிவுன்னா வேதம் சொல்லுது, அ- அழிவை அறுப்பான். ஏன்னா எல்லாமே நமக்கு கிடைக்குது, ஆனா ஒ- கர்த்தருடைய பார்வைக்கு அது வந்து அழிந்து போகக்கூடியதுதான், அழிவை அறுப்பான். ஆனா நீங்க விதைக்க வேண்டியது பரலோக ராஜ்யத்தை விதைச்சீங்கன்னா, ஆவிக்கு விதைக்கிறவன் ஆவியினால் நித்திய ஜீவனை பெறுவான். நீங்க தேவ காரியத்துக்கு பரலோக ராஜ்யத்துக்கு விதைத்த அந்த விஷயத்தை விதைச்சீங்கன்னா அதுக்கு பரலோக பரிசுத்தமா வாழ்றது, அந்த முதல் நம்ம பரிசுத்தமா வாழ்றது, அடுத்து அநேக ஜனங்களை பரிசுத்தமா வாழ பரலோகத்தை கொன்றதுக்கு பிரயாசப்படுறது, இதை நீங்க விதைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இதையும் நீங்க அறுப்பீங்க. இது நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக இருக்கும். உங்களுக்கு மட்டும் நித்திய ஜீவன் இல்ல, அநேக ஜனங்கள் நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக இருக்கும். அப்ப ரெண்டு இடத்துல விதைக்கிறது சொல்றாங்க. ஒண்ணு பூமியில பூமிக்காக விதைக்கிறது, ஒண்ணு பரலோக ராஜ்யத்துக்காக விதைக்கிறது. இந்த வேளையில நம்ம அந்த பூமியில இதுவரை பூ- பூமியின் காரியத்துக்காக ஏதாவது நம்ம சர்ச்சைக்கு போவோம், பைபிள் ப்ரே பண்ணுவோம், எல்லாமே பூமியின் காரியத்துக்காகவே நம்ம பண்ணிட்டு இருப்போம். ஆஹ் பூமியின் காரியத்துக்கு பூமியில உள்ள எல்லா காரியமும் செய்வோம். பரலோக ராஜ்யத்துக்கு ஒரு வாஞ்சையோ பரலோகத்துக்கு ஒரு ஏக்கம் இல்லாதபடி வாழ்ந்து போமானால் இந்த வேலையில நாம் கர்த்தர்ட்ட அர்ப்பணிப்போம். நம்முடைய ஏதாவது பாவங்களை மன்னிப்பு கேட்டு, ஆனா பரலோக ராஜ்யத்துக்கு ஏதாவது விதை விதைப்போம். நம்மளும் பரலோகத்துக்கு ஆயத்தமாவோம், குடும்பத்தை ஆயத்தப்படுத்துவோம், அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த கர்த்தர் நம்ம அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக கர்த்தர் பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.